நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒரு வாப்பா இந்த உலகத்தில் வாழுகிற நேரம் ஒரு ஒரு பிள்ளைக்கு கொடுக்கக்கூடிய எடுகேஷனுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம், உலகத்தினுடைய கல்விக்கு கொடுக்குகிற முக்கியத்துவம், உலகத்தில் பாடசாலைகளுக்கு கொடுக்குகிற முக்கியத்துவம், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை படிப்பதற்கு, அல்லாஹ்வுடைய குர்ஆனை விளங்கிக் கொள்வதற்கு நபிகளார் சொன்னார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன் வ அல்லமா, உங்களில் சிறந்தவர்கள் குர்ஆனை கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடியவங்க என்று சொன்னாங்களே ரசூலுல்லாஹ்.
எத்தனை வாப்பா உம்மா இந்த உலகத்துல எங்கட பிள்ளை குர்ஆனை படிக்கணும், அதை பிறருக்கும் படிச்சு கொடுக்கணும்னு ஆசைப்படக்கூடிய பெற்றோர்கள் எங்களுடைய முஸ்லிம் சமூகத்திலே எத்தனை பேர் இருக்கிறார்கள்? ஏனென்றால் சோதனைகள் சொல்லுகிறது எனக்கும் உங்களுக்கும் மௌத் இருக்கிறது என்று பேசுகிறது. பிரச்சனைகள் பேசுகிறது எனக்கும் உங்களுக்கும் மௌத் இருக்கிறது என்று பேசுகிறது.
அழிவுகள் பேசுகிறது உன்னுடைய வாழ்வினுடைய காலம் முடிவடைய போகிறது. அத்துன்யா முதுகான், இந்த துன்யா உன்னை விட்டும் பின்னால் போய் கொண்டிருக்கிறது. ஆகிரத் உன்னை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. வல் தந்துர் நஃப்சுமா கத்தமத் லிகத், மறுமைக்கு அல்லாஹுவை சந்திக்கிறதுக்கு நீங்கள் எதை முற்படுத்தி இந்த உலகத்தில் வச்சிருக்கிறீங்கிறத பார்த்து கொள்ளுங்க.
நல்லா பேசுறேன். என்ன குவாலிஃபிகேஷன் இந்த உலகத்தில் எனக்கிட்ட இருக்குது? பொருளை வைக்கப்பட்டா உலகத்துல வாப்பா உம்மா ஒரு பிள்ளைக்கு கொடுக்குகிற முக்கியத்துவம், இந்த உலகத்தினுடைய கல்விக்கு கொடுக்கிற முக்கியத்துவம். சில பள்ளி வாசல்களில் மையத்து பயானுகளுக்கு போனால் தன்னுடைய வாப்பாவுடைய ஜனாசாவை தொழுவிக்க தெரியாத எத்தனை பிள்ளைகள் இந்த முஸ்லிம் சமூகத்திலே இருக்கிறார்கள் தெரியுமா?
தன் வாப்பாவுக்கு அல்லாஹு மக்ஃபிர் லஹு வர்ஹம் அன், தன்னுடைய வாப்பா கபரிலே அடக்கம் செய்யப்படுகிறார். அவரோடு யாரும் இல்லை, அவரோடு பேசுவதற்கு அவரோடு கதைப்பதற்கு யாரும் இல்லை.
வலதின் சாலிஹின் யதுஉ லஹு, அவருக்கு துஆ செய்கிற சாலிகான பிள்ளை அவரோடு இருப்பான் என்று சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த துஆ போய் சேரும் என்று சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உலகத்துல எத்தனை பிள்ளைகளுக்கு ஒரு வாப்பா அல்லாஹும்ம ஃபிர் லஹு வரஹம்ஹு வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு வஅக்ரிம் நுஸுலா வவஸ்ஸி ஹலா என்கிற துஆவை எத்தனை வாப்பா உம்மா உங்களோட பிள்ளைகளுக்கு இந்த உலகத்துல சொல்லி கொடுத்திருக்கிறீங்கிறத ஒவ்வொரு பெற்றோர்களும் யோசிக்கும். இந்த உலகத்துல புள்ள இன்ஜினியர், புள்ள டாக்டர், புள்ள நல்ல ப்ரொஃபஸர், இந்த உலகத்துல உம்மா வாப்பா பெருமை கொண்டாடுவது அல்ல இந்த உலகத்தினுடைய வெற்றி. உங்களோட ஜனாசா பள்ளி வாசல்ல வைக்கப்படுகிற நேரம் உங்களுடைய ஜனாசாவை தொழுவிக்குகிற பிள்ளைத்தான் உங்களுக்குரிய வெற்றியான பிள்ளை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மக்களே, மாறிக்கொள்வோம். மௌத்து நெருங்குகிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னக்கும் துஹ்திஊன பில்லைலி வன்னஹார், இரவு பகலாக மனிதர்களை நீங்கள் பாவம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். வ அன அக்ஃபிரு ஸுனூப ஜமீஆ, உங்களுடைய எல்லா பாவத்தையும் நான் மன்னிக்குகிறேன். ஃபஸ்தக்ஃபிரூனி அக்ஃபிர் லக்கும், என்னிடத்திலே நீங்கள் பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ளுங்கள், உங்களை மன்னிப்பதற்கு நான் தயாராக நிற்கிறேன் என்று என்னையும் உங்களையும் படைத்த ரப்பு என்னையும் உங்களையும் அவனுடைய மன்னிப்பின் பக்கம், அவனுடைய சொர்க்கத்தின் பக்கம் அழைக்குகிறான் என்றால்.